ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நான்காம் வகுப்பும் ஐந்தாம் வகுப்பும் ஆசிரியர் கையேடு தமிழ் பாடம் இரண்டாம் பருவம் மொத்தம் நூற்றி எண்பத்தி நான்கு பக்கங்கள் உள்ளன. இதில் முகவரையாக நினைக்கும் போதெல்லாம் இனிக்கும் கற்பித்தல் உத்தி ஆசிரியர் கையேட்டில் விளையாடலாம் வாங்க அது இருக்கிறது. மின்னும் வைரங்கள், விரும்பி செய்வோம், பறக்கும் பட்டாம்பூச்சி, செயலலைவுகள் இதெல்லாம் கடந்த ஒன்றாவது பருவத்தில் உள்ளது மாதிரியே தொடர்ச்சியாக வந்துள்ளது. பயிற்சி நூலில் படிப்பேன் மின்னுவேன், விளையாடி படிக்கலாம், விரைவாக படித்தலை ஊக்குவிக்கும் திசைப்பெட்டி செயல்பாடெல்லாம் புதியதாக வந்துள்ளது, அதையும் பார்த்து கொள்ளலாம். திரும்ப சொல்ல கேட்டு எழுதுவோம், வாங்க படிக்கலாம், வாங்க பேசலாம், செயல் திட்டம், இது நம்ம நேரம்லாம் பழைய மாதிரியே உள்ளன. மொத்தம் ஆறு நிலைகள், ஆறு அலகுகள் உள்ளது. நினைவுகள் மலரட்டும் முதல் அன்பின் வழி நன்னறி வரை உள்ளது. தமிழோடு விளையாடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வானவில் நேரம், வானவில் மேடை, திறவுகோல், தமிழோடு விளையாடு, வாங்க பேசலாம், சொல்ல கேட்டு எழுதுவோம், மானம் வசப்படும், இந்த மாதிரியாக இதோட படித்தல் யுக்திகள் கொஞ்சம் முக்கியமான சொல்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இந்தியா அமைப்பு ஒவ்வொன்றும் ஒன்று முதல் ஆறு அலகுகள் எண்பதாவது பக்கம் வரை உள்ளது. இதான் ஒவ்வொரு இதுலேயும் கற்றல் விளைவுகள் முதலில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து விளையாடலாம் வாங்க, அதில் வந்து ஒரு ஆயத்த பயிற்சி. இப்படி இதில் வந்து திறவுகோல் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆசிரியருக்காக முக்கியமான செயல்கள் சொல்லுகள் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்து கொள்ளலாம். அடுத்து குழு ஒன்று, ரெண்டு, இந்த மாதிரி இதில் ஏணி விளையாட்டு விளையாடலாம், படிக்கலாம் கொடுத்துருக்காங்க. இறுதியில் வானம் வசப்படும் பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாள் ரெண்டு, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வழியாக கொடுத்துருப்பாங்க. இது நாள் மூன்று. ஒவ்வொரு இதுலேயும் கற்றல் விளைவுகளும் கடை இறுதியில் வானம் வசப்படும் என்ற பயிற்சி வினாக்களும் இருக்கும், முடித்து கொள்ளலாம். இல்லை ஐந்து நாள்
நான் குறை சொல்லலை, நான் இல்லை. யார் அவங்க விஷயத்தில் அவங்க போய் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
ஐந்தாவது பயிற்சி. இந்த மாதிரி ஆறாவது நாள்
<laughs>
இது நம்ம நேரம் ஏழாவது நாள். ஏழு நாட்கள் முதல்ல முதல் பரு அலகில் உள்ளது. உரைகள் இறுதியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாடம் யானையும் பானையும். இது ரெண்டாவது இதில் தமிழர்களின் வீரக்கலைகள், இது ரெண்டாவது அலகில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முதல் அலகுகோல் ஒரு பாட்டு, ஆர்வமூட்டல் பாடல் பாடலாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அலகையும் நம்ம அப்பப்போ நடத்தி செய்தியாக கொடுக்கலாம் என்பதற்காக இந்த முன்னேற்றத்துக்கு இந்த கான செயலுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று இதை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முதல் அலகு நாற்பது பக்கம் நாற்பத்தி ரெண்டு பக்கம் வருகிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு அலகும் தொடர்ச்சியாக பார்த்து கொள்ளலாம். இந்த காணொளி கண்டு களித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.